ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மரவள்ளிக்கிழங்கு அல்வா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மரவள்ளிக்கிழங்கு நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி மிக்சி சாரில் போட்டு நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது, நார்லாம் இல்லாமல் நல்லா மாவாக அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். நார் இருந்தாலும் கூட இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம இது கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், அதிகம்லாம் செய்யலை. கிழங்கு கம்மி தான், அதெல்லாம் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். இப்போ கொஞ்சம் வடிகட்டி எடுத்துட்டா கொஞ்சம் கூட நார் எதுவுமே இல்லை. இப்போது கடாயை அடுப்பில் வச்சு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை, மரவள்ளி கிழங்கு மாவை சேர்த்துக்கலாம். நம்ம நட்ஸெல்லாம் வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிருக்க மாவை சேர்த்துக்கலாம். மரவள்ளி கிழங்கு மாவை சேர்த்து நல்லா கிண்டி கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை கூட சேர்க்கலாம். நான் வந்து சர்க்கரை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இனிப்பை கொஞ்சம் தூக்கி கொடுக்குறதுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் நெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் இது மாதிரி எண்ணெய் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நெய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். என்னால் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கிண்டவும் முடியவே இல்லை. நம்மளே வீடியோ எடுத்து நம்மளே சமைக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டம் தானே. என் வீடியோ எல்லாமே அப்படி தான். நானே சமைச்சிட்டு நானே தான் வீடியோ எடுப்பேன். ஓரளவுக்கு அல்வா பதத்துக்கு வந்துச்சு பாருங்க. கடாயில் ஒட்டவே இல்லை, அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டே இருந்துட்டேன் அல்வா பதத்துக்கு நல்லா வந்துடும்.
பாருங்கள், சூப்பராக அல்வா ரெடி ஆயிடுச்சு. மரவள்ளிக்கிழங்கு அல்வா ஒரு பவுலுக்கு மாற்றி நட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். துருவி தான் சேர்த்துக்கணும் நட்ஸெல்லாம். சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது வந்து அல்வான்னு சொல்லும்போது ஜெல்லி மாதிரி இருக்குது சாப்பிட்றதுக்கு. செம்ம டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.